வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. டவ்வும் எஸ்என்பி அண்ட் நாஸ்டாக் மூணுமே கவுந்தது. நாஸ்டாக் ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் கவுந்துருச்சு. மற்றதெல்லாம் வந்து one point two five one point three percent கவுந்தது. Almost பத்து பர்சன்ட் ட்ராப் கிட்ட வந்துருச்சு. அண்டு நாஸ்டாக் பத்தை தாண்டிடுத்துன்னு நினைக்கிறேன். ஸோ அமெரிக்காவில் டெஃபினட்டாக மார்க்கெட் சோறாகி கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபேக்ட் இன்ஃப்ளேஷன் சாஃப்டாக வந்தது. அதனால் வந்து பின்னாடி ஃபெட்டு வந்து ரேட் குறைக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வேற இருந்தது. Fed already one percent rate cut பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நாளைக்கு அவங்க மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்கில் அன்சேஞ்சாக விட்டுருவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ரேட் கட் இருக்காதுன்னு. பட் ட்ரம்ப் அடிக்கிற பூத்தில் இன்ஃப்ளேஷன் ஏறுங்கிறத பயம் இருக்குது. இன்ஃப்ளேஷன் ஏறினாலும் அதே சமயத்தில் க்ரோத்தும் நெகட்டிவாக அஃபெக்ட் ஆகும்னு இருக்குது. So negative growth and high inflation வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ் க்ரோத் இருக்குது, ஆனால் இன்ஃப்ளேஷன் இப்படியே இருந்ததுன்னா ஃபெட்டு வந்து ரேட் கட் பண்ணுவாங்க. At least three times rate cut பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அமெரிக்காவில் ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னா இங்கெல்லாம் நிமோனியா பிடிச்சிக்கும், க்ரோத்து டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் நடக்கிறச்ச நேற்று உலக வரலாறுலேயே முதல் வாட்டி ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு இன்சிடெண்ட். என்னென்னா, கோல்டு ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்லேயும் ஸ்பாட் மார்க்கெட்லேயும் மூவாயிரம் டாலர் கிராஸ் பண்ணிடுச்சு. த்ரீ தௌசண்ட் லெவனில் நான் பார்த்தேன், ஸ்பாட்டு த்ரீ தௌசண்ட் ஒனில் பார்த்தேன். இந்த மாதம்னு நான் சொன்னேன், சில பேர் இந்த வாரம்னாங்க, அவங்க ரைட் ஆகிட்டாங்க. இந்த வாரத்திலே த்ரீ தௌசண்ட் கிராஸ் ஆகிடுச்சு. நற்செய்தி மேலே அப்படியே நற்செய்தியாக வந்துட்டு இருக்குது நம்மளுக்கு. தமிழ்நாட்டில் இன்றைக்கி தங்கம் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா ஒரு twenty two carat gold. And இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பத்து கிராமுக்கு எண்பத்தி ஏழாயிரத்தை தாண்டிடுச்சுங்கிறாங்க. அப்போது ஜிஎஸ்டியை சேர்த்தாலே அங்கே ஒன்பதாயிரமும் இங்கே எட்டாயிரத்தி ஐநூறையும் தாண்டிடுச்சு. நீங்கள் மேக்கிங் சார்ஜு அது இதுன்னு போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன் ஃபைவ் டு டென்னு ஆகிடும் மார்க்கெட்டில். ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. அண்ட் பாயிண்ட் செவன் ஃபைவ் அவங்க ரேட் கட் பண்ணாங்கன்னா தங்கம் இந்த வருஷமே நைன் தௌசண்டையும் கிராஸ் பண்ணிடுங்கிற ஹோப்பில் இருக்கிறோம். எது டுவெண்ட்டி ஃபோர் டெஃபினட்டாக கிராஸ் ஆகிடும், டுவெண்ட்டி டூவும் கரெக்ட் ஆகிடும் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தொண்ணூறுகளில் நைன்ட்டி ஒன் நைன்ட்டி டூலலாம் தங்கம் ஒரு கிராம் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கூட இல்லை. அங்கேருந்து இன்றைக்கி வந்து தங்கம் ஆல்மோஸ்ட் ஒம்பதாயிரம் ரூபா வந்துடுச்சு. அன்றைக்கி இப்போ எங்கள் அப்பா மாதிரி ஆட்கள் மூணு பேர் எங்கள் அண்ணன் தம்பிலாம் சேர்த்து டெஃபினட்டாக ஆயிரம் கிராம் வச்சுருந்துருப்பார். ஆயிரம் கிராம் ஒன்றும் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி நியர்லி எயிட் தௌசண்ட் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே லாபம். ஒரு ஃப்ளாட்டு ஃப்ரீயாக கிடச்ச மாதிரி. சரி, அதெல்லாம் போகாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது, இன்றைக்கி ஒம்பதாயிரம் ரூபா.
ஸோ ஆயிரம் கிராம் இருந்தால் கையில் ஒன்றும் பண்ணாமல் லாக்கரில் வச்சா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாவில் என் டீம் சொல்கிறாங்க, பெருங்குடியில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு வாங்கிடலான்னு. இதுதான் ஒன்றுமே வேலை செய்யாமல் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது. ஒரு லாக்கர் வாடகை மட்டும் கொடுத்தா போதும். சோத்துக்கு எதாவது பண்ணிவிட்டு தங்கத்தை உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு பணமாக கொட்டும். இது தங்கத்தோட வேல்யூ ஏறிடுச்சுன்னு நினச்சிடாதீங்க. தங்கத்தோட வேல்யூலாம் ஏறல. தங்கத்தோட டோட்டல் அமௌண்ட் வந்து அதே தான். ஏதோ சுரங்கத்துக்கு அடியில் இருக்குது, இல்லை பேங்க் லாக்கரில் இருக்குது, கழுத்தில் தொங்கிட்டு இருக்குது. நோட்டு அவ்வளோ அடிச்சிருக்கிறாங்க. நோட்டு அடிக்க அடிக்க நோட்டோட வேல்யூ குறைஞ்சி போயிடும். அதனால் பணம் வந்து ஹெவியாக லாஸ் ஆகிடும். That is விலைவாசி ஏறிடும், பணத்தோட மதிப்பு குறையும். ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் இந்த வாட்டி செம அடி தர்மடி வாங்கியிருக்கிறான். நான் வந்து உங்களுக்கு பல தடவை சொன்னேன், எஃப்ஐஐ வந்து டி இந்த மேடம் சொன்னாங்க, ஷாக் அப்சார்பர் மாதிரி இருப்பான் ரீட்டைல் இன்வெஸ்டர்னு. அதை நம்பி பல ரீட்டைல் இன்வெஸ்டர் மார்க்கெட்டில் போட்டு ரீட்டைல் ஷாக் அப்சார்பர் மாதிரி இருக்கும்னு நினச்சாங்க. ஷாக் அப்சார்பர்லாம் பிஞ்சு போயிடுச்சு போல இருக்குது. ரோடு அப்படிலாம் குந்தும் குழியமாக இருந்ததுனால ஷாக் அப்சார்பர்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சிப் டிஸ்கண்டினியூஷன் வந்து புது ரிஜிஸ்ட்ரேஷனோட ஜாஸ்தியாக இருக்குதான் செகண்ட் ஸ்ட்ரெயிட் மந்த்து. முன்னெல்லாம் அப்படியே டிமேட் திறக்கிறது வந்து இந்தியாவோட பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரியில் நாலரை மில்லியன் பேர் வந்து டிமேட் அக்கௌண்ட் திறந்தாங்க. இப்போ என்னடான்னா demat account two point three மில்லியனுக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, மூணு வருஷம் கரெக்டாக ரெண்டரை வருஷம்னு வச்சுப்போமே, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி மிட் கேப் ஸ்மால் கேப்பில் எவன்லாம் உள்ளே வந்தானோ அழகாக தலையில் வெள்ளத்துண்டை போட்டுட்டு திருப்பதி பக்கம் கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோன்னு சொல்லி போயினே இருக்கிறான். ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் இன்னும் குறையும்னு சொல்கிறாங்க. இன்னும் ரிடம்ஷன் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மார்ச்சில் வந்து டப்பு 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 டப்புன்னு ஈக்விட்டியை விற்கிறாங்களாம். இது வந்து ஈக்விட்டி அண்டர் மேனேஜ்மெண்ட்டு பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதில் எப்படின்னா யாரோ சொன்னாங்க, ஃபாரின் இன்ஸ்டியூஷன் போனாலும் என்ன, நாங்கள்லாம் அப்படியே ஸ்டெடியாக நிற்கிற இந்தியா நாங்கள். இதில் என்ன போச்சுன்னா stocks with over twenty percent retail investor பாதிக்கு பாதி இறங்கி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்துருச்சு. இன்னும் ரீட்டைல் ஸ்மால் கேப்பில் தான் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, இருபத்தி ஆறு பர்சன்ட். ஸோ ஸ்மால் கேப்பில் தான் மேக்ஸிமம் அடி வாங்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுறாங்க, கேஷ் இன் ஹேண்டை one point three three lakh க்ரோர்லேருந்து one point eight seven lakh crore ஆக்கியிருக்காங்க ஒரு வருஷத்தில். ஏன்னா மக்கள் பணத்தை எடுக்கிறச்ச எப்படியாவது ஓடி போயிடணுங்கிறதுக்காக ரிடெம்ஷன் பண்ணுறதுக்காக காசு ரெடியாக வச்சுருக்கிறாங்க. அதே சமயத்தில் வெள்ளைக்காரன் காசு எடுத்துன்னு போச்ச கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட்டு டாலர் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸில் பெருசாக கலெக்ஷன் ஆகிருக்கு. அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் one point two four billion dollars வெளில போயிருக்கு. ஆகஸ்ட்லேருந்து பதினெட்டு பில்லியன் டாலர் விற்றுருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர் தான் நம்பர் ஒன். டெலிகாமில் வந்து nine hundred and seventeen million inflow வந்ததுங்கிறாங்க. இது எதுக்குன்னா ஒரு சிம்பிள் மேட்டர். எதுனாலனா பாரதி ஏர்டெல் ஸ்டேக் விற்றான், அதை எஃப்ஐஐ வாங்கினான். டிராக்டர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட் சப்போர்ட் அண்ட் ரபி சோயிங்னால. ஓவரால் டிராக்டர் கீழே விழுந்தாலும் எஸ்கார்ட்ஸ் பதினோரு பர்சன்ட்டும் எம்என்எம் பதினெட்டு பர்சன்ட்டும் குரோ ஆகியிருக்கிறாங்க. பேசஞ்சர் வெஹிக்கிளில் Mahindra Mahindra nineteen percent, Maruti one percent, Tata Motors minus nine, Hyundai minus three, Hero MotoCorp minus seventeen, T V S plus ten, Eicher Motors plus nineteen. Overall வந்து ஃபடா சேல்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாமே இறங்கி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் டீலர் மேலே கட்டினது. ஓவராலாக எல்லா சேல்ஸுமே இறங்கி இருக்குங்கிறாங்க. டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் மட்டும் பண்ணால் போதாதுன்னு ஸ்ரீலங்காவை வெக்கேட் பண்ணியிருந்தாங்க. திரும்பி ஸ்ரீலங்காவில் என்டர் பண்ணிட்டாங்க. எல்லா பஞ்சு, நெக்ஸானு, கர்வு, ஈவி, டியாகோ எல்லாம் வந்துருக்கும். டீமோ அப்படிங்கிறவங்க தான் டாட்டாவோட எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்ட்ரிபியூட்டர். அதனால் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டு டாட்டா திரும்பி வர்றது வந்து ஸ்ரீலங்கன் மார்க்கெட். அதாவது ஈவியை உள்ள லான்ச் பண்ணுறதே ஸ்ரீலங்காவோட சஸ்டெயின்டு பிளாட்ஃபார்ம் மாதிரி. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்க, இவி அடாப்ஷன் வீக்காக இருக்கிறதுனால யூகே யூஎஸ்லலாம் புது டீசல் அண்ட் பெட்ரோல் மாடல்ஸை இறக்குவாங்க. ஏன்னா இவி பெனட்ரேஷன் ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்கிறாங்க. இப்போ வந்து ஸ்டார்லிங்க் வந்து டுவெண்ட்டி இயர் ஸ்பெக்ட்ரம் தான் இருந்தது. ஆனால் இப்போ அதை ஃபைவ் இயர் ஸ்பெக்ட்ரமாக மாற்றுறாங்க. ரிலையன்ஸ் மூணு வருஷம் கேட்டாங்க, ஏர்டெல் அஞ்சு வருஷம் கூட கொடுத்துறாங்கன்னு. இந்த ஷார்ட்டர் பீரியட்னால என்ன ஆகும்னா இந்தியா வந்து அஞ்சு வருஷம் கழித்து திரும்பி ப்ரைஸிங் ஆஃப் ஸ்பெக்ட்ரம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போவே உள்ளே வர வேண்டான்னு இருந்தாங்க, வேறு வழியே இல்லாமல் தலையில் கட்டி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ப்ரைஸ் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனுங்கிறத வந்து டெஃபினேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே டீட்டெயில்டாக நான் கொடுத்துருக்கேன். U P S I events, fund raising activities, credit rating, agreements affecting management control, corporate insolvency, one time settlement, எதெல்லாம் இருக்கோ எல்லாமே வந்து இன்சைடர் இன்ஃபர்மேஷன்னு சொல்லிட்டாங்க. இதனால் டிரான்ஸ்பரன்சி என்ஹான்ஸ் ஆகும், இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ரென்த் ஆகும். எல்ஜி எலக்ட்ரானிக்ஸு பதினஞ்சாயிரம் கோடிக்கு இந்தியா பிஸ்னஸில் ஆஃபர் சேல் விற்கிறாங்க. எல்ஜி இந்தியாவில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் விற்கிறாங்க. இது வந்து ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ஐபிஓ. ஹியூண்டாய் தான் பிக்கஸ்ட் இருக்குது. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா ஹியூண்டாய் வந்து லிஸ்ட் ஆன அப்புறமா ப்ரைஸிங் ட்ரான்ஸ்ஃபரில் ஏதோ பஜனை பண்ணிட்டாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. இது வந்து ஏன்னா கொரியன் மார்க்கெட்டில் வேல்யூவேஷனே கிடையாது. இங்கே ஜாஸ்தி வேல்யூவேஷன் வாங்கி நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்க. காரோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் குறைஞ்சி டீசல் சாஃப்ட்வேரில் ஃப்ராடு பண்ணிட்டான்னு சொல்லி வோக்ஸ் வேகனுக்கு பல ப்ராப்ளம். அந்த வோக்ஸ் வேகன் ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன போகிறாங்க, கார் சேல்ஸை குறைச்சிவிட்டு இவி டிரான்ஸ்மிஷன் சைனா ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு மிலிட்ரி ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து டேங்க் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அதனால் மார்க்கெட் வேல்யூவில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம டேங்க் வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத வோக்ஸ் வேகன் எடுத்திருக்காங்க. டேங்க் இந்த தண்ணி டேங்க் இல்லை, இந்த டேங்க்கு பண்ண போகிறாங்க வோக்ஸ் வேகன். நீங்கள் பாருங்கள். ஸோ ஏன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, கார் கம்பெனி வேல்யூவேஷன்ஸ் கம்மியாக இருக்குது. ஓவராலாக இன்டெலோட ஷேர்ஸு பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா வால் ஸ்ட்ரீட் வந்து புது சீஃபு லிப் பூ டானோட ஐடியாவை ஒத்துட்ருக்கு. லிப் பூ டான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார்னா இன்டெலுக்கு ரொம்ப நாள் கழித்து நல்ல நாட்கள் வரும். இன்டெலுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, இந்த டீப் சீக் வந்து பழைய ப்ராசஸரை வச்சே ஒரு ஏஐ லாங்குவேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏஐங்கிறது வந்து லேட்டஸ்ட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட் சிப் ஒன்றுன்னு அவசியம் கிடையில. ஸோ என்விடியாவை கேட்சப் பண்ணுறாங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. நம்ம தோஸ்த் ஒருத்தர் இருக்கிறார், மார்க் ஃபேபர்னு, க்ளூம் பூம் அண்ட் டூம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் எழுதுறாரு. அவர் ஒரு புஸ்தகமும் எழுதியிருக்காரு, டுமாரோஸ் கோல்டுன்னு. என்ன மாதிரி அவர் கோல்டு பிரியர், கோல்டை ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியன் ஈக்விட்டி ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது, எல்லாரும் தப்பிச்சு ஓடி போயிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் மார்க் ஃபேபரை தேடி பாருங்கள். அவரோட ப்ரிடிக்ஷன்ஸ் நிறைய வாட்டி கரெக்டாக வந்திருக்குது. அவர் வந்து இப்போ இந்தியன் எக்கானமி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது, ஃபண்ட்ஸை எடுத்துருங்கிறாரு. என்னோடய அட்வைஸு, ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கிறதுலேருந்து எக்ஸிட் பண்ணுறத தவிர நம்மளுக்கு வேறு வாய்ப்பு கிடையாது. இதுதான் இன்னைக்கு நியூஸு. இன்றைக்கி ஆக்சுவலி மார்க்கெட் லீவு இருந்தாலும் இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு மூணு சேனல் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது, அதை பாருங்கள். ஹிந்தி தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்புங்க, சொந்தக்காரங்கிட்ட அனுப்புங்க, அவங்கள அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இத்தனை நாள் உங்களுக்கு இது ப்ரோக்ராம் பார்க்க முடியலன்னா மணி மாட்டுலு அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். இந்த கண்டென்ட்டை தெலுங்குல போடுறோம். அதே மாதிரி கன்னடாவில் மணி மாத்துன்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். இந்த மூணு சேனலையும் எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். எங்கள் டீம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.